காரைக்குடி சவுத்து இன்ஸ்பெக்டராக இருந்தேன். வந்து அப்போ அந்த காரைக்குடி சவுத் காரைக்குடி சப்டிவிஷனுக்கு டிஎஸ்பி திரு மங்களேஸ்வரன் இருந்தார். அவர் எயிட்டி செவன் பேட்ச். ஏன்னா எல்லாருக்கும் அந்த சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் எல்லாத்துக்கும் இருக்கிறவங்களுக்கு தெரியும். எதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான கேஸோ அதுக்கு இவர் தான் ரிட்டர்ன் ஒர்க்குக்கு போவார். ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவ், Police ஃபயரிங் ஓப்பன் பண்ணுறது, இந்த பரமக்குடி ஃபயரிங்கு, இல்லைன்னா வந்து Police என்கவுண்டர் கேஸ், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போவார்னு வைங்க. அவ்வளோ பெரிய வேலைக்காரரு. அவருடைய சப்டிவிஷனுக்கு அது அதர் சப்டிவிஷன் ஸ்ட்ரென்த்து பந்தோபஸ்துக்கு வரட்டும், ஏஆர் ஸ்ட்ரென்த்து பந்தோபஸ்து வரட்டும், இல்லை பட்டாலியன் ஸ்ட்ரென்த்து வரட்டும், ஃபஸ்ட்டு வந்துக்கணும்னு அவங்க ரிப்போர்ட் பண்ணோன்னு கேட்குற கேள்வி, சாப்பிட்டீங்களா? உடனடியாக அந்த இன்ஸ்பெக்டர் டைரக்ட் பண்ணி உங்களை சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு. சாப்பாடு தாங்க பிரதானம், சாப்பிட சொல்லுங்க சாப்பிட சொல்லுங்கன்னு. அது அவருடைய இயல்பான கேரக்டர் ஆச்சு. ஏன்னா நம்ம நேரடியாக அவர் சப்டிவிஷன் அவருக்கு கீழே இருந்து வேலை பார்த்ததுனால அடிக்கடி அவர் வீட்டுக்கு போகிற வாய்ப்பு இருக்கும். அதுக்காக வந்து போனோம்னால அங்கேயும் சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்பாரு, சாப்பிடத்தான் சொல்லுவார். ஃபஸ்ட்டு சாப்பிட சொல்லிட்டு அப்புறம் மற்றது நமக்கான டிபார்ட்மெண்ட் ஒர்க்கை பற்றி பேசுவார். அது இது வந்து ஒரு இயல்பான ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு உயர்ந்த குணம்ங்க. இப்பயும் அந்த இதுலேருந்து அவர் இங்கே சிட்டியில் வந்து டிசிஐ எஸ்பி ரேங்க் ஆகி டிசிஐட்டு ரிட்டையர்ட் ஆனார் மதுரை சிட்டியில். இப்பயும் அந்த ராமநாதபுரம், சிவகங்கை அந்த மாவட்டத்தில் அவரை அறிந்த மக்கள் அவருடைய குணமாக சொல்லக்கூடியது இதைத்தான் சொல்லுவாங்க. அவர் சார் வந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்பாரு அப்படின்னு சொல்லி. அது வந்து போலீஸில் ரொம்ப அற்புதமான சிலர்கிட்ட பார்க்கக்கூடிய குணமாகி போச்சு போல.